ஆண்டவரின் அருள்வாக்கு, நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மே மாதம் முதல் நாள், புதிய மாதம், புதிய அருள், புதிய ஆசீர், புதிய ஆற்றல், புதிய எண்ணங்கள், புதிய நம்பிக்கை கொடுப்பதுதான் புதியது ஆண்டவருடைய சன்னிதானத்தில். ஆக இன்றைக்கு மே மாதத்துடைய முதல் நாளில் தொழிலாளருடைய தின வாழ்த்துக்களும் அருளும் ஆசீர்வாதம் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்புக்குரியவர்களே, அமெரிக்க நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர் சொல்லுகிறார், ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு மூன்று ரகசியங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதன் வெற்றி பெற மூன்று ரகசியங்கள் அல்லது மூன்று காரணிகள். நம்பர் 1, கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க். நம்பர் 2, கடின உழைப்பு. நம்பர் 3, கடின உழைப்பு. Hard work never fails. There is no substitute for the hard work என்று சொல்வார்கள். கடின உழைப்பு, உழைப்பு தான் ஒரு மனிதனை உயர்த்தும். அது ஒரு பள்ளிக்கூடம், மறைக்கல்வி வகுப்பு நடக்கிறது. அந்த மறைக்கல்வி வகுப்பில் ஆசிரியர் ஒரு பயிற்சி தருகிறார். என்ன பயிற்சி என்றால், மாணவர்களெல்லாம் பார்த்து, உங்களுக்கு பிடித்த புனிதர்களிடமிருந்து பிடித்த ஒன்றை வரையுங்கள். பிள்ளைகளெல்லாம் வரைய ஆரம்பிக்கிறார்கள். ஆசிரியர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதில் ஒரு மாணவன் வரைந்தது அவருக்கு சற்று கவனத்தை ஈர்த்தது. என்ன அந்த மாணவன் வரைந்தான் என்றால், நெற்றி வியர்வையை வரைகிறான். நெற்றி வியர்வையை அவன் வரைகிறான். ஆசிரியருக்கு ஆச்சரியம், இது என்ன நெற்றி வியர்வை யாருடையது? புனித சூசையப்பருடையது. அப்போ ஆசிரியர் கேட்கிறார், ஏன் புனித சூசையப்பரை தொடர்புபடுத்தி நெற்றி வியர்வை வரைகிறாய்? அதற்கு அந்த மாணவன் சொன்ன பதில், கடின உழைப்பின் உதாரணம் புனித சூசையப்பர். அதான் இந்த நெற்றி வியர்வை சொல்லுகிறது. இரண்டாவது, மாதாவையும் குழந்தை இயேசுவையும் தன்னுடைய தியாகத்தால் வழி நடத்தியவர் நெற்றி வியர்வை. மூன்றாவது, கடவுளுக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்த திருவுளம்படி வாழ்ந்து அர்ப்பணித்த புனித சூசையப்பர் என்று தன்னுடைய விளக்கத்தை அந்த மாணவன் சொல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, புனித சூசையப்பருடைய விழா ரொம்ப அழகாக நம்முடைய தாய் திரு அவை பாருங்கள். இந்த விழா எப்பொழுதிலிருந்து தொடங்கியது தெரியுமா? 1955ஆம் ஆண்டு. அப்பொழுதிருந்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் தான் மே 1 தொழிலாளர் தினமாக அறிவிக்கிறார். ஆக நாம் எல்லோரும் தொழிலாளிகள்.
ஆக நாம் எல்லோரும் தொழிலாளிகளாக புனித சூசையப்பருடைய பாதுகாவலில். ஏன் புனித சூசையப்பரை பாதுகாவலாக? இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான விஷயம். உழைப்பு என்பது கடவுளுடைய கொடை. நாம் உழைக்கிறோம் என்றால், உழைத்து கொண்டு இருக்கிறோம் என்றால் குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக, தாய் திரு அவைக்காக, கணவன், மனைவி, தந்தை, தாய், பெற்றோர், பிள்ளைகள், ஆசிரியர், மருத்துவர், கல்வியாளர், பிறகு பொறியாளர், தொழிலதிபர், எல்லா விதத்திலும் சாதாரண வேலைகள், ஒரு துப்புரவு பணியாளர்கள் முதல் எல்லாரும் நாம் உழைக்கின்றோம். ஆக உழைப்பு என்பது கடவுளுடைய கொடை. அதனால்தான் முதல் வாசகம் ரொம்ப அழகாக கடவுள் உழைத்தார், கடவுளுடைய உழைப்பில் விளைந்ததுதான் வானமும் பூமியும் நிலங்களும் எல்லாம். இந்த முதல் வாசகம் தொடக்க நூல் நான் வாசிக்கின்றோம். கடவுள் எல்லாவற்றையும் படைத்து அவர் ஏழாவது நாள் ஓய்வு இருந்தார். அப்படி என்றால் கடவுள்தான் முதல் தொழிலாளி, கடவுள்தான் முதல் உழைப்பாளி. எவ்வளோ அழகு பார்த்தீங்களா? ஆக கடவுள்தான் தொழிலாளி, முதல் தொழிலாளி, is a first worker. கடவுள் முதல் தொழிலாளி. ஆக உழைப்பு என்பது கடவுளுடைய கொடை. நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் புனித சூசையப்பருடைய வாழ்க்கையில் அவருடைய உழைப்பு கடவுளுடைய கொடை. அந்த குடும்பத்திற்காக, திருக்குடும்பமாக, கடவுளுக்கு உகந்த விதத்தில் கடவுளுடைய திருவுளத்தின்படி வாழ். ஆக நம்முடைய உழைப்பு கடவுளுடைய திருவுளத்தின்படி உழைப்பது. இரண்டாவது, புனித சூசையப்பருடைய வேலை என்ன? பெரிய ஒரு ஆள் அல்ல, பெரிய தொழிலதிபரும் அல்ல, சாதாரண ஒரு கார்பெண்டர், தச்சு தொழில் செய்தார். அந்த தச்சு தொழிலை மகிழ்ச்சியோட, மனநிறைவோட, எளிமையாக, ஆர்வத்தோடு செய்தார். அதில் ஒரு நீதி இருந்தது, உண்மை இருந்தது, நேர்மை இருந்தது. ஆக நாம் உழைக்கின்ற உழைப்பில் நீதியும் நேர்மையும் உண்மையாக உழைப்பது. மூன்றாவதாக மனசாட்சியின்படி வாழ்ந்தார். டு the conscience, மனசாட்சியின்படி வாழ்ந்தார். தன்னுடைய குடும்பத்திற்காக, மனைவியை காப்பாற்ற, பிள்ளையை காப்பாற்ற மனசாட்சியின்படி. ஆக நாம் உழைக்கின்ற உழைப்பில் நல்ல மனசாட்சியோடு. இப்படிப்பட்ட அற்புதமான மாமனிதரை நமக்கு முன் உதாரணமாக திரு அவை நமக்கு தந்திருக்கிறது. புனித பவுலடியார் என்ன சொல்லுவார்? உழைப்பை பற்றி என்ன சொல்லுகிறார்? உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது. இன்றைக்கு என்ன இந்த சொல்லை நாம் எப்படி பயன்படுத்தலாம்? உழைக்க எண்ணம் இல்லாதவன் உண்ணலாகாது. ஆக உழைப்பு தான் ஒரு மனிதனை உயர்த்தும், உழைப்பு தான் குடும்பத்தை உயர்த்தும். அதில் மனசாட்சியோடு உழைப்பது, கடவுளின் திருவுளத்தின்படி உழைப்பது, நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடு வாழ்வது உழைப்பது. இப்படியாக தொழிலாளர் தினத்தில் நாம் உழைக்கின்ற எல்லா உழைப்புகளையும் ஒரு குடும்பத்திற்காக, ஒரு பெண், ஒரு ஆண், ஒரு தந்தை, தாய், நாம் உழைக்கின்ற உழைப்பெல்லாம் கடவுள் ஆசீர்வதிக்க புனித சூசையப்பருடைய பாதுகாவலில் கேட்போம் வேண்டும். இதுவரை ஆண்டவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியை சொல்லி தொடர்ந்து கடவுள் நம்மை கருவிகளாக பயன்படுத்த வேண்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.